சங்கீதம் அதிகாரம் 100 வசனம் 1. பூமியின் குடிகளே, எல்லோரும் கர்த்தரை கெம்பீரமாய் பாடுங்கள். இன்னைக்கு கர்த்தர் நம்மளோடு பேசுகிற ஒரு வார்த்தை, உன் சூழ்நிலை எப்படியா இருக்கட்டும், கடினமாக இருக்கட்டும், இல்லை உனக்கு ஒரு வேளை சோர்வாக இருக்கலாம், இல்லை பல வைகளை குறித்ததான கவலைகளோடு இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு நீ என்னை துதித்து பாட போகிற, உனக்காக நான் வாசல்களை திறக்க போகிறேன். இன்னைக்கு முழுவதும் பாடல்களை பாடி கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். ஒருவேளை நீங்கள் சோர்ந்து இருக்கலாம், என்ன நடக்குதுன்னே புரியாமல் பேசாமல் அப்படியே இருந்திருக்கலாமே, இப்படியே இருந்திருக்கலாமே, இது ஒன்று என் வாழ்க்கையில் வந்து தேவையில்லாத குழப்பம் அப்படி இப்படின்னு நீங்கள் அநேக குழப்பங்களோடு இருக்கலாம். எல்லாத்தையுமே விட்டுட்டு ஏசப்பாவை நோக்கி இன்றைக்கி நம்ம பாட போகிறோம், துதிக்க போகிறோம், அவரை உயர்த்த போகிறோம். இது ஒன்று மட்டும்தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிக்க போகிறாங்க. அவரை ஆராதிக்கிறது மட்டும்தான் நம்மளுடைய வேலையாக இருக்கணும். அவரை ஆராதிக்க ஆராதிக்க, அவரை உயர்த்த உயர்த்த உங்களுக்கு விரோதமாக இருக்கிற தடைகள் இயேசுவின் நாமத்தினால மாறி போகும். இப்போ நீங்கள் கர்த்தர் உங்களோடு பேசுகிற இந்த டைமே உங்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற, ஜெபிக்க விடாதபடிக்கு, வேதத்தை எடுத்து வாசிக்க விடாதபடிக்கு, கர்த்தரை உயர்த்த விடாதபடிக்கு, அவரை பாட விடாதபடிக்கு இருக்கிற எல்லா சோர்வுகள் இயேசுவின் நாமத்தினால மாறட்டும். நீங்கள் அப்படியே அர்ப்பணிங்களேன், ஏசப்பா என்னை அர்ப்பணிக்கிறேன். சிலுவையை அப்படியே உங்கள் இமேஜினேஷனில் கொண்டு வாங்க. சிலுவைக்கு கீழே என்னை நான் கொண்டு வருகிறேன். உங்கள் ரத்தம் என் மேலே பாயட்டும். உங்கள் ரத்தத்தால் எனக்கு ஒரு விடுதலை. பரிசுத்த ஆவியானவருடைய அக்கினி இப்பொழுதே என் மேலே விழட்டும். அந்த அக்கினி வேண்டாத எல்லாவற்றையும் சுட்டெரிக்கட்டும். என்னை எழும்ப விடாதபடிக்கு என்னை அப்படியே அழுத்தி வைத்திருக்கிற எல்லா அழுத்தங்கள் இயேசுவின் நாமத்தினால சுட்டெரிக்கப்படுவதாக. பழைய நினைவுகள், நடந்து முடிந்த காரியத்தை குறித்து நினைத்து நினைத்து சோர்ந்து அழுது கொண்டிருக்கிற காரியங்கள், ஓவர் திங்கிங் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால பரிசுத்த ஆவியானுடைய அக்கினினால சுட்டெரிக்கப்படுவதாக. நான் அப்பாவை துதிக்க போகிறேன். நான் என் அப்பாவை கம்பீரமாய் பாட போகிறேன். இந்த நாட்களில் அநேக ஆலயங்களில் உபவாச ஜபம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை உங்களால் ஆலயத்துக்கு போக முடியாட்டி கூட ஆன்லைனில் FGBC அப்படிங்கிற ஒரு சர்ச்சில் இந்த மாதம் முழுவதும் உபவாச ஜபம் நடந்து கொண்டிருக்கிறது. அதை நீங்கள் கேளுங்க. 10 o'clock ஆரம்பிக்கும். அதை நீங்கள் கேளுங்க.
அண்ட் ஏசப்பாவோட இன்னும் அதிகமாக இந்த நாட்களில் நம்ம நெருங்க ஆரம்பிக்கலாம். இந்த மாதத்தில் ஒரு நம்மளை நம்ம பரிசுத்தப்படுத்தி கொள்ளலாம். கர்த்தர் வருகிற நாட்களில் ஒரு அற்புதத்தை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் செய்வாங்க. கண்டிப்பாக ஒரு அற்புதத்தை நம்ம பெறணும் அப்படின்னா பரிசுத்தமாக்கப்படுதல் ரொம்ப முக்கியம். அதனால இந்த மொபைலுக்கு கொடுக்குற டைம்ஸை கொஞ்சம் நம்ம குறைச்சிடலாமே, மனுஷங்களுக்கு கொடுக்குற டைம்ஸை நம்ம கொஞ்சம் குறைச்சிடலாமே. அதுக்காக யார்கிட்டையும் பேசாமல் அப்படியே நீங்கள் அமைதியாக இருக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. பேச வேண்டிய நேரம் பேசணும், சிரிக்க வேண்டிய நேரம் சிரிக்கணும். ஆனால் மற்றவர்களை கேலி பண்ணி பேசி சிரிக்கிறது வேணாம். மற்றவர்களை குறித்து குறை சொல்லுகிற அந்த பேச்சுக்கள் நமக்கு வேணாம். பேசுகிறோம், சிரிக்கிறோம், அதோட ஸ்டாப் பண்ணிடலாம். அதிக நேரம் ஏசப்பா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். இரவெல்லாம் நம்ம ஜெபிக்கலாம். இல்லை நான் டயர்டாக இருக்கிறேன், காலையில் ஃபுல்லாக வேலை பார்த்துட்டு இரவில் என்னால் முடியலை அப்படின்னா ஓகே, இரவில் சீக்கிரமாக தூங்கிட்டு அதிகாலையில் கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிச்சு அப்பாவோட டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிங்க. வேதத்தை எடுத்து வாசிங்க. ஏசப்பா என் கூட பேசுங்கன்னு சொல்லுங்க. என் கூடவே இருங்கப்பான்னு சொல்லுங்க. ஏசப்பாவோடு நடக்கிற அனுபவம், அவரோடு டைம் ஸ்பெண்ட் பண்ணுகிற அனுபவம் என்கிறது அது ரொம்ப நல்லா இருக்கும். அதை நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டா போதும், நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்து வைத்தா போதும், ஏசப்பா எப்போவும் நம்ம கூடவே இருக்கிற மாதிரி, நம்ம எப்போவுமே அவரோடு இருக்கிற அந்த அனுபவத்தையும் அந்த ஒரு உணர்வையும் நம்மளை யாரோ கேரி பண்ணுற மாதிரி, நம்மளை கம்ஃபர்ட் பண்ணுற மாதிரி இப்படி அழகாக ஏசப்பா நடத்துவாங்க. ஸோ ஒரு ஸ்டெப் கூட நம்ம இந்த நாட்களில் அப்பாவோடு நெருங்க ஆரம்பிக்கலாம். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வாராக. நீங்கள் நினைத்ததை காட்டிலும் மேலானவைகள் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறது. ஆமேன். Have a blessed day. God bless you.